கோவையில் பழக்கடைகளில் ஆய்வு மேற்கொண்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட 16 டன் மாம்பழங்களை பறிமுதல் செய்தனர். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், கூடுதல் விவரங்கள்.
முக்கனிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மாம்பழத்தை பலரும் ருசித்து உண்பார்கள். இந்த பழங்கள் என்பது இயற்கையாக பழுத்து உண்ணும் பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதற்கு மாறாக எத்திலின் உள்ளிட்ட கெமிக்கல்ஸ், அதாவது வேதிப்பொருட்கள் கற்களாக இருக்கக்கூடியதும் பவுடராக இருக்கக்கூடியதும் தூவி செயற்கையான முறையில் பழுக்க வைப்பதன் வாயிலாக அது விற்கப்படுவது, அதனால் உட்கொள்பவர்களுக்கு கடுமையான உடல் உபாதைகள் என்பது ஏற்படும். இது போன்ற பழங்களை பறிமுதல் செய்வதற்காக உணவு பாதுகாப்பு துறையினுடைய நியமன அலுவலர், கோவை மாவட்டத்தினுடைய உணவு பாதுகாப்பு துறை நியமன அலுவலர் தமிழ்ச்செல்வன் தலைமையிலாக மொத்தம் 7 குழுக்கள் கொண்ட 14 பேர் 5 வீதிகளில், அதாவது கெம்பட்டி காலனி, வைசியாள் வீதி, பெரியகடை வீதி உள்ளிட்ட 5 வீதிகளில் காலை முதல் அதிரடியாக சோதனை ஈடுபட்டார்கள். அப்பொழுது 55 கடைகளில் சோதனை ஈடுபட்டதில் 31 கடைகளில் எத்திலின் பவுடர் மற்றும் கற்களை வைத்து பழுக்க வைக்கப்பட்ட பழங்கள் இருப்பது தெரிய வந்தது. அந்த பழங்களை பறிமுதல் செய்ய ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட 4 லாரிகளில் மொத்தம் 16 டன் 16,000 கிலோ மாம்பழங்கள் மற்றும் 200 கிலோ ஆப்பிள், 100 கிலோ முழாம்பழம் உள்ளிட்ட மொத்தம் 16 டன்னுக்கும் மேற்பட்ட பழங்கள், அதில் பெரும்பாலாக 16 டன் அளவில் மாம்பழம் மட்டுமே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பழங்களை தற்பொழுது அழிக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த புள்ளுக்காடு பகுதியில் உள்ள கம்போஸ்டிங் யூனிட் என்று சொல்லக்கூடிய அந்த மாநகராட்சி இடத்தில் 4 லோடு லாரிகளில் வந்திருக்கக்கூடிய இந்த செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பழங்கள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இது போன்று 31 கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு அபராதம் விதிக்கவும் அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கின்றார்கள். இது போன்று தொடர்ந்து செயற்கையான முறையில் பழங்களை பழுக்க வைத்து விற்பனை செய்யக்கூடிய கடைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். பொதுமக்களை பொறுத்தவரையில் சுவாசமற்ற பழங்களை உட்கொள்ள வேண்டாம் என்றும், இது போன்று ஒரு செயற்கையான முறையில் பழுக்க வைக்கப்பட்ட தகவல் தெரிந்தால் உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறையினுடைய எண்ணுக்கு அழைக்கும்படி தெரிவித்திருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த 16 டன் பழங்களும் அளிக்கப்பட்டு வருகின்றன.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.